வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தினகரனுக்கு எதிராக அவர் போட்ட அந்த கேஸ் இருக்குல்ல, அதை வாபஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. என்ன கேஸு? அதிமுகவுடைய கொடி, அதிமுகவுடைய பேரு, ஜெயலலிதா அவர்களுடைய பேரு, ஜெயலலிதா அவர்களுடைய போட்டோ, இதை டிடிவி தினகரன் பயன்படுத்த தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வழக்கு போட்டிருந்தாங்க கேஸு. இப்போ திடீர்னு அந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்காரு EPS. இதனுடைய பின்னணி என்ன? முதல்ல பார்த்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளேயே டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் வரவே கூடாது அப்படின்னு அதிமுக பாஜக கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு பாஜக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டெல்லி மேலிடம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் கட்சிக்குள்ளே வரது வராமல் இருக்கிறது அது உங்களுடைய முடிவு, அது உங்கள் கட்சியுடைய இன்டர்னல் மேட்டர், அதில் நாங்கள் தலையிட மாட்டோம். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளேயே டிடிவி தினகரன், ஓபிஎஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, உங்களுக்கு உரிமை கிடையாது. உங்கள் கட்சிக்குள்ளே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் வேணா சொல்லுங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் இந்த அலையன்ஸுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு அமித்ஷா நல்லா ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காரு. இதன் எதிரொலியாக டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் கன்ஃபார்ம் என்டிஏக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாயிருச்சா? 2026 தேர்தலில் அவங்கெல்லாம் என்டிஏ சார்பாக போட்டியிடுவாங்க. இந்த நேரத்தில் டிடிவி அதை பயன்படுத்தக்கூடாது, இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால் கூட்டணிக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னு டெல்லி மேலிடம் சொல்லிட்டாங்க. இதன் காரணமாக இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காருன்னா, தினகரனுக்கு எதிராக அவர் தொடுத்த வழக்கை வாபஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர் கமலஹாசன் இன்னும் அந்த கட்சி இருக்கா அப்படின்னு சில பேர் கமெண்ட் செக்ஷனில் கிண்டலாக கேட்டுக்கிருக்காங்க. இருக்கு. அந்த மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர் கமலஹாசன் தலைமை செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்புக்கு பிறகு சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு பெரிய டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. பாஜக கமலஹாசன் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் கமலஹாசன் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்ல சட்ட போராட்டம் நடத்தி கவர்னர் தன்னிச்சையாக செயல்படும் அதிகாரம் கவர்னருக்கு கிடையாது அப்படிங்கிற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை ஸ்டாலின் பெற்றுக் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மாநில உரிமையை காப்பதில் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே சாம்பியனா இருக்காரு ஸ்டாலின். அதனால ஸ்டாலின் அவர்களை கொண்டாட வேண்டியது என்னுடைய கடமை, நம் அனைவருடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் பதிவு போட்டிருக்காரு. உடனே பாஜக, அது சரி, இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க? தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்துச்சு, அதுக்கு எதிராக ஒரு வாய்ஸாவது கொடுத்தீங்களா? சமீபத்தில் பொன்முடி பெண்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு. ஹிந்து மதத்துடைய இரண்டு பெரிய பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம், வைணவம் குறித்து இழிவாக பேசியிருக்காரு. அதுக்கு எதிராக ஏதாவது ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டீங்களா? இப்போ வரைக்கும் வெளியிடலையே. கரெக்டாக திமுகவை புகழ்வதற்கு மட்டும் கரெக்டாக ஆஜராயிரீங்களே எப்படி அப்படின்னு பாஜகவினர் கமலஹாசனை கேள்வி கேட்டுக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தப்ப அதிமுக மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தாங்களே, அப்போ இதே கமலஹாசனை அதிமுக பாஜக கூட்டணி குறித்து ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தார். எம்ஜிஆருடைய ஃபேமஸான நான் ஆணையிட்டால் பாட்டு இருக்குல்ல, அதில் ஒரு வரி வரும். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார் அப்படின்னு அந்த பாடலில் வரிகள் வரும். அந்த வரியை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தாரு கமலஹாசன். இப்போ கமலஹாசன் பதிவிட்ட அந்த வரிகளையே பாஜகவினர் வந்து கமலஹாசனை டேக் பண்ணி ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்னது உங்களுக்கே ரிட்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கமலஹாசனை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் கவர்னருக்கு எதிராக தீர்ப்பை வாங்கிட்டு வந்திருக்காரு ஸ்டாலின் அப்படின்னு பாராட்டுறீங்களே. சமீபத்தில் ஹைகோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? என்னன்னா, குறைந்தபட்சம் நீதிமன்றத்துக்காவது நேர்மையாக இருக்கணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. என்ன கேஸு? டாஸ்மாக் அலுவலகத்தை இடி ரைடு பண்ணாங்களே, அந்த ரைடை சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டாங்க. அதே தமிழக அரசாங்கம் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கேஸை விசாரிக்க கூடாது, சுப்ரீம் கோர்ட் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருச்சு தெரியுமா? நாங்கள் இந்த நேரத்தில் இந்த கேஸில் என்டர் ஆகிறத விரும்பலை, சென்னை ஹைகோர்ட்டே விசாரிக்கும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் சென்னை ஹைகோர்ட்டு நீங்கள் முதலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கணும், வழக்கு விசாரணைக்கு வரும்போதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கலாம், பட்டியலிட்டதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கீங்களே, சென்னை ஹைகோர்ட்டை இழிவுபடுத்திட்டீங்க, குறைந்தபட்சம் நீதிமன்றத்துக்காவது நேர்மையாக இருங்க அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் நீதிபதிகள் கடும் கண்டனத்தை பதிவிட்டிருந்தாங்க. ஸோ இது தொடர்பாகலாம் கமலஹாசன் எதுவுமே பேசலையே, இந்த இன்சிடென்ட் நடந்ததாவது கமலஹாசனுக்கு தெரியுமா அப்படின்னு கமலஹாசனை பாஜகவினர் வறுத்தெடுத்துக்கிருக்காங்க அப்படிங்கிறது இப்போதைய செய்தியாக இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.